இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் காமராஜர் கல்வி நிதியுதவி திட்டத்திற்கு வருமான உச்ச வரம்பு நிர்ணயிக்கக்கூடாது என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. புதுச்சேரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சென்டாக் மூலம் தேர்வாகி மருத்துவ கல்வி பயிலும் மாணவர்களுக்கு காமராஜர் கல்வி நிதியுதவி திட்டத்தின் கீழ் இரண்டரை லட்சம் வழங்கப்பட்டு வருகிறது. அதுவும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக இன்னும் வழங்கப்படாமல் உள்ள நிலையில் தற்போது அந்த திட்டத்தை சிதைக்கும் நோக்கத்துடன் சில அதிகாரிகள் நிதியுதவி பெற வருமான உச்சவரம்பாக எட்டு லட்சம் ரூபாய் என்று நிர்ணயித்து அதற்கான கோப்பை முதலமைச்சர், துணைநிலை ஆளுநருக்கு சமர்ப்பித்துள்ளனர். மேலும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படாமல் உள்ள நிலையில் உதவித்தொகைக்கான வருமான உச்ச வரம்பை எட்டு லட்சம் ரூபாயாக உயர்த்த ஒப்புதல் பெற்று பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட அரசு ஊழியர்களின் படிப்பில் பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்தி மருத்துவம் மற்றும் பொறியியல் படிப்பில் தடங்கல் ஏற்படுத்த வேண்டும் என்று சில உயர் அதிகாரிகள் இந்த நடவடிக்கையில் இறங்கியுள்ளதாக தெரிகிறது என்றும், இது உயர்கல்வி பயிலும் பயில நினைக்கும் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு பேரிடியாக உள்ளது என்று தெரிவித்தார். எனவே புதுச்சேரி அரசு காமராசர் கல்வி உதவித்தொகை வழங்கும் திட்டத்திற்கு வருமான உச்ச வரம்பு நிர்ணயிப்பதை கைவிட வேண்டும் என்றும், கடந்த இரண்டு ஆண்டுகளாக வழங்கப்படாத கல்வி உதவித்தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் எனவும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீம் வலியுறுத்தியுள்ளார்.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number one oh four Anna Salai, Pondicherry. உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.